ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்று, யோவேல் இரண்டு இருபத்தி ஒன்று. நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நமக்கு கர்த்தருடைய ஓய்வு நாள். அதுலேயும் கர்த்தர் நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துருக்கிறாரு. நம்ம நிறைய காரியங்களை குறித்து கவலைப்படுறது சர்வசாதாரணமான விஷயந்தான். ஏன்னா மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குள்ளேயும் ஒரு சில கவலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சிறு பிள்ளைகளாக இருந்தால் கவலையே இருக்காதுன்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கவலைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கரெக்டான நேரத்துக்கு நமக்கு சாப்பாடு வருமா? இன்னொன்று, கொஞ்சம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம் வந்திருக்கும்போது ஐயோ நம்ம டீச்சர் அடிப்பாங்களே, ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கும் கவலை இருக்கும். சரி, பெருசாக ஆகையாது இந்த கவலை குறையுதா பாருங்க. ஆனாலும் நம்மளுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் கூட கவலையோடு தான் நாம் இருக்கிறோம். ஏன்னா மரணமாக போகிற அந்த சமயத்தில் இருக்கிற முதியவர்களுக்கு கூட தன்னுடைய பிள்ளைகள் வந்து நம்மளை பாத்திர மாட்டாங்களாங்கிற ஒரு கவலை இருக்கும்ல. அதனால் இப்படிப்பட்ட கவலைகள் நிறைய பேருக்கு இப்பவும் கூட நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் எதுக்காகவும் நம்ம பயப்பட வேண்டாம்னு நம்மக்கிட்ட கர்த்தர் சொல்கிறாரு. நாம் மகிழ்ந்து களி கூறணுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்க சொல்கிறாரு நம்மளுடைய இயேசு கிறிஸ்து. ஏன் அப்படின்னா கர்த்தர் நமக்காக ரொம்ப பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. நாம் யோசிக்கலாம், இந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியுமா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆட்கள் செய்யக்கூடிய காரியங்கள், ஆனால் நமக்கு தான் எவ்வளோ பெரிய ஆட்களுமே தெரியாதே, நமக்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி நல்ல ஒரு பதவியோட வேலை கிடைக்க போகுது அப்படின்னு யோசிக்கிற அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து எல்லா விதமான பெரிய ஆட்களை விட இயேசு ரொம்பவே பெரிய வல்லவர். அவர் நமக்காக நம்மளுடைய காரியங்களை அவர் மேல் போட்டுக்கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறதற்கு வல்லவராக இருக்கிறாரு. அதனால் இந்த ஓய்வு நாளில் எந்த விதமான கவலைகளும் நம்மக்கிட்ட உள்ளே வந்து நம்மளை பயன்படுத்துகிறாம பார்த்துக்கொள்வோம். கண்டிப்பாக நம்ம மகிழ்ச்சியோடு களி கூற ஆரம்பிப்போம். கர்த்தர் செய்ய போகிற அந்த பெரிய காரியத்தை சுதந்திரிக்க ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.